Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம meena சொன்ன மாதிரியே pandiyan வீட்டுக்கு வந்த உடனே meena, raaji அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. நம்ம மீனாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. நம்ம pandiyan சும்மைக்கும் அந்த பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா வேணும்னே மீனாவும் ராஜியும் ரூம்ல உக்காந்துக்கிட்டே வெளியே வராமையே இருக்கிறாங்க. gomathi க்கும் இது கேக்குது. உடனே கிச்சன்ல இருந்து, ஆமா நீங்க இப்ப என்ன பேரை சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, நம்ம ராஜியையும் மீனாவையும் தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு pandiyan சொல்ல, ஆமா நீங்க அவங்க மேல கோவமாலாம் இருந்தீங்க, அதுக்குள்ள கோவமெல்லாம் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, அவங்க கிட்ட பேசாம நான் எங்க போக போறேன், அதெல்லாம் கோவம்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் கோவம்லாம் போயிடும் அப்படின்னு நம்ம pandiyan சொல்றாங்க. உடனே நம்ம ராஜியும் மீனாவும் அங்க வந்துடுறாங்க. meena சொன்ன மாதிரியே மீனாவுக்கு பிடிச்ச மாதிரி தீனியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நம்ம pandiyan கொடுக்குறாப்புல meena கிட்ட. ஸோ ரொம்பவுமே சந்தோஷமா அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்க kathir ரூம்ல காமிக்கிறாங்க. அப்ப இதே ஒரு பில்லை தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப ராஜியோட துப்பட்டா கீழே விழுவுத, அதை எடுத்து பெட்ல போடுறேங்கிற பேர்ல திருப்பியும் கீழேயே போட்டுடுறாப்புல. இதை raaji கவனிச்சுட்டு, எதுக்காக என்னோட துப்பட்டாவை தூக்கி நீ கெடாசுற அப்படின்னு kathir சண்டை போட்டுக்கிட்டு பெட்ஷீட்டு தலவாணியோட வெளியில ஹாலுக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரியே தான் இங்க மீனாவும் senthil கிட்ட சண்டையை போட்டுட்டு வெளியில வந்துடுறாங்க. இப்ப ராஜியும் மீனாவும் ஹாலில் படுத்து தூங்குறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம senthil வந்து ரூமை விட்டு வெளியில வந்து ஹாலில் தூங்கிக்கிட்டு இருக்கிற யாரையோ எழுப்பி பார்த்தா இங்க raaji மீனாவையும் காணோம். நம்ம பழனி தான் இருக்கிறாப்புல. ஸோ என்ன நீங்க இங்க படுத்திருக்கீங்க, meena தானே இங்க படுத்திருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அவங்க ரெண்டு பேரும் அப்பயே மொட்டை மாடியில வந்து படுத்துக்கிட்டாங்க, என்னைய கீழே அனுப்பிட்டாங்க, என்னை ஒழுங்கா ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்க விட மாட்டீங்களா அப்படின்னு நம்ம பழனி கத்துறாப்புல. நம்ம செந்திலும் மொட்டை மாடியில வந்து பார்த்தா நம்ம மீனாவும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.